delhi செங்கோட்டையில் கடந்த பத்தாம் தேதி நிகழ்ந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்தனர். நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்தில் மூன்று மருத்துவர்கள் உட்பட பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் உமர் குறித்து அடுத்தடுத்து தகவல் வெளியான நிலையில் தற்பொழுது அமலாக்கத்துறை விசாரணையில் அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகியுள்ளது. delhi குண்டுவெடிப்புக்கு பிறகு ஹரியானா பரிதாபாத்தின் அல்பலா பல்கலைக்கழகம் விசாரணை அமைப்புகளின் தீவிர கண்காணிப்பின் கீழ் வந்துள்ளது. இப்பல்கலைக்கழகத்தில் delhi, ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் போலீசாருடன் தேசிய புலனாய்வு முகமையும் விசாரணை நடத்தி வரும் நிலையில் பல்கலையில் பணியாற்றுபவர், மாணவர் என பத்துக்கும் மேற்பட்டோர் தலைமறைவாகியுள்ளனர். இவர்களில் மூன்று காஷ்மீரிகளும் அடக்கம். இவர்களது கைபேசிகள் அனைத்தும் தற்பொழுது அணைத்து வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தலைமறை மாணவர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். இவர்களில் பலர் தீவிரவாத நடவடிக்கைகளுடன் தொடர்பில் இருந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. delhi போலீசார் பதிவு செய்த முதல் தகவல் அறிக்கையின் அடிப்படையில் பண மோசடி சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தியது. இதைத் தொடர்ந்து அல்பலா பல்கலை, அதன் நிறுவனங்கள், அறங்காவலர்களின் வீடுகள், அலுவலகங்கள் என பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை நேற்று முன்தினம் சோதனை நடத்தியது. இது பரபரப்பை கிளப்பியுள்ளது. அல்பலா பல்கலையில் போலி நிறுவனங்கள் மூலம் பண மோசடி நடந்ததை அமலாக்கத்துறை கண்டறிந்தது. பல்கலை மானிய கமிஷனால் அல்பலா பல்கலை அங்கீகரிக்கப்படவில்லை என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அல்பலா பல்கலை தலைவர் ஜவாத் அகமது சித்திக்கை கைது செய்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் பதினான்கு நாள் நீதிமன்ற காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கோரி delhi நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அப்போது அல்பலா பல்கலை தலைவர் சித்திக் மாணவர்கள் மற்றும் பெற்றோரிடமிருந்து நானூற்று பதினைந்து கோடி ரூபாய் அளவுக்கு பண மோசடி செய்துள்ளார். அவரது நெருங்கிய குடும்ப உறுப்பினர்கள் வளைகுடா நாடுகளில் இருப்பதால் அவர்கள் குறித்து என் ஐ ஏ விசாரித்து வருவதாகவும் அவர் வெளிநாடு தப்பி செல்ல அதிக வாய்ப்பு உள்ளது என அமலாக்கத்துறை சார்பில் வாதிடப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்ட delhi நீதிமன்றம் அகமது சித்திக்கை பதிமூன்று நாள் காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி அளித்தது. இதனிடையே இந்தியாவின் சமூக வலைதளங்களில் தீவிரவாதம் பரப்பும் பல்வேறு வகையான காட்சிகள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதை கடந்த இரண்டு நாட்களாக என் ஐ ஏ கண்டறிந்து நீக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த காட்சிகளில் ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச், ராஜ்பூரி உள்ளிட்ட மாவட்டங்களின் இளைஞர்கள் குறிவைக்கப்பட்டுள்ளனர். இப்பதிவுகள் அனைத்தும் துபாய், பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலிருந்து பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. delhi விஷயத்தின் பின்புலத்தை india சிறப்பாக தற்பொழுது கையாண்டு முக்கிய குற்றவாளிகளின் பின்னணியில் தீவிரமாக ஆராய்ந்து வருகிறது. ஆரம்பத்தில் இந்த பல்கலைக்கழகம் தங்களுக்கும் அவர்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்று கூறியது குறிப்பிடத்தக்கது.